ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா rasagullah எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு சட்டியில் அரை கிளாஸுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அது நல்லா பாயில் ஆகட்டும். பாயில் ஆனதுக்கப்புறமா நம்ம கெட்டியான பாலை இதில் ஊற்ற போகிறோம். பால் வந்து எந்த தண்ணியும் சேர்க்கக்கூடாது, அப்படியே ஊற்றிடணும். நான் ஃபஸ்ட்டு வந்து சட்டியில் எதுக்கு தண்ணி ஊற்றினேன்னா, இந்த பால் வந்து பாயில் ஆனதுக்கப்புறம் அந்த சட்டியில் வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான் தண்ணி முதல்ல ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ அரை லெமன் எடுத்துக்கிறேன். அந்த லெமனோட லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் வந்து அரை லிட்டர் பாலுக்கு அரை லெமன் எடுத்திருக்கேன். இதுதான் அளவு. நீங்கள் ஒரு லிட்டர் பால் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு லெமனையும் போடலாம். இப்போ லெமனை வந்து இதில் ஊற்றிடலாம். நல்லா பாயில் ஆகணும்னு தேவையில்லை, அந்த கன்சிஸ்டன்சி வந்தாலே போதும். நம்ம இந்த லெமனை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றும் போது இப்போ பால் வந்து திரிய ஆரம்பிச்சிரும். அப்படியே நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதை வந்து கிண்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா ஆடெல்லாம் வந்து பிரியாமல் இந்த மாதிரி பக்குவமாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். பால் நல்லா திரிஞ்சிருச்சு. இது வந்து ஒரு ஸ்டெய்னர் எடுத்துகிட்டு அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி காட்டன் துணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் வந்து இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் இதை வந்து ஆற வச்சு கூட வந்து பண்ணிக்கலாம். ஸ்டெய்னரை விட நம்ம வந்து துணியில் பண்ணோன்னா இது வந்து நல்லா உங்களுக்கு ட்ரையாக கிடச்சிரும். இதை ஸ்டெயின் பண்ணிவிட்டு ஒரு டூ டு த்ரீ ஹார்ஸ் வந்து நம்ம அப்படியே கெட்டி அப்படியே நம்ம தொங்க விட்டுட்டோம்னு நினச்சிக்கோங்களேன், உள்ளக்க இருக்க அந்த தண்ணி எல்லாம் வந்து இதாகி நம்மளுக்கு அந்த சக்கை மட்டும் அழகாக கிடச்சிரும். இதில் பாருங்கள், பால் ஆடெல்லாம் வராமல் நம்ம அழகாக வந்து இந்த பக்குவத்தில் எடுத்துட்டோம். ஸோ இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா தண்ணி ஆட் பண்ணுறேன். ஏன்னா நம்ம லெமன் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த சாறு அந்த ஸ்மெல்லெல்லாம் வந்து இதில் வரும். அதனால வந்து தண்ணி ஊற்றி ஒரு தடவை வந்து நல்லா வந்து பிழிஞ்சிக்கிறேன். இது நல்லா கையை வச்சு நல்லா அந்த தண்ணியெல்லாம் வந்து பிழிஞ்சு விட்டுட்டு இதை வந்து கட்டி வச்சிட போகிறோம். தண்ணி வந்து கொஞ்சம் கூட வந்து அந்த துணியில் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் ட்ரை பண்ணிடணும். இப்போ நம்ம வடிகட்ட தண்ணி வந்து அந்த சட்டியில் இருக்குது பார்த்தீங்களா பாத்திரத்தில், அதை வந்து கீழே ஊற்றக்கூடாது. அது வந்து சப்பாத்தி மாவு பிசைகிறதுக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோன்னா சப்பாத்தி வந்து ரொம்ப சாஃப்டாக வரும். இப்போ டூ ஹார்ஸ்க்கு அப்புறம் நம்ம ட்ரை பண்ணிவிட்டு அதை எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து அந்த கிளாத்தில் இருக்கிறத வந்து மாற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம எவ்வளோ வந்து ப்ரெஸ் கொடுத்து நம்ம வந்து ரோல் பண்ணி அந்த சப்பாத்தி மாவு பதத்துக்கு கொண்டு வரோமோ அவ்வளோ சாஃப்டாக வரும். ஸோ நம்ம கையை வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் கையை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
இப்போ பாருங்கள், நல்லா அந்த பக்குவத்துக்கு வந்துடுச்சு. லைட்டாக வந்து தண்ணி இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு ஸ்பூனுக்கு இல்லைன்னா அரை ஸ்பூன் கூட போதும். மைதா மாவு வந்து இதில் ஆட் பண்ணி திரும்பவும் நல்லா ரோல் பண்ண ஆரம்பிக்கலாம். நம்மளுக்கு வந்து சாஃப்டாகவும் இருக்கும். தண்ணி வந்து இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து சரியான இதில் பக்குவத்தில் கிடைக்காது. இப்போ ஃபுல்லாக வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு கொண்டு வந்தாச்சு. இதை வந்து சின்ன சின்ன துண்டாக வந்து நம்ம இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கிட்டு அதை வந்து கடைசியாக வந்து ஃபுல்லாக பால் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் இதை வந்து பால் பண்ணி அந்த பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போது எல்லா பாலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சர்க்கரை பாகு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ரெண்டு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதில் மூணு கிளாஸுக்கு சுகர் ஆட் பண்ணிக்க போகிறோம். இதில் வந்து நான் சாஃப்ரானும் ஏலக்காய் பொடியும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அது வந்து டென் மினிட்ஸ்க்கு வந்து நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு எடுக்க போகிறோம். இதில் பால்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நல்லா வெந்து பாயிலாக இருக்கிற மாதிரி இருக்கும். திருப்பி வந்து ஒரு டென் மினிட்ஸுக்கு வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு திரும்பவும் மூடி போட்டு பாயில் பண்ணிடுங்க. இப்போது நம்ம ஸ்வீட்டான சாஃப்டான rasagullah வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு டூ டு த்ரீ ஹார்ஸ்க்கு வந்து அந்த rasagullah வந்து அந்த சர்க்கரை பாகுலேயே வந்து இருக்கணும். அதனால அப்படியே மூடியை போட்டு சைடாக எடுத்து வச்சுக்கோங்க. அது நல்லா வந்து அந்த சர்க்கரை பாகு அந்த rasagullarல இறங்குனதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டு பார்த்தோன்னா செம்மையாக இருக்கும், செம்ம சாஃப்டாக இருக்கும். இதுக்கு வந்து நல்லா பக்குவமாக செய்யணும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அப்படியே இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வந்து அப்டேட்டடாக வந்துக்கிட்டே இருக்கும். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.